Hello everyone, welcome to time review. இன்றைக்கி என்ன ரிவ்யூ பண்ணலான்னு யூடியூப்பில் நான் செக் பண்ணி பார்த்துருக்கும்போது ஒரு ஸ்பான்சர் ஐடி வந்து, அதாவது Lucky Roz அப்படிங்கிற ஆப்பை ரிவ்யூ பண்ண சொல்கிற மாதிரி
ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்னை வெட்டு வெட்டுன்னு குனியுதடா.
அப்படின்ற மாதிரியே வந்திருந்தது. சரி, இந்த ஆப்பையை நாம் ரிவ்யூ பண்ணி பார்க்கலான்னு கிளிக் பண்ணி பார்க்கும்போது ப்ளே ஸ்டோரோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் த்ரீ இருந்தது. பட் இது ஐம்பதாயிரம் பேர் டவுன்லோட் பண்ணியிருந்தாங்க. சரி, இந்த ஆப்பையை நம்ம இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணலான்னு இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணால் இந்த ஆப்போடைய ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் தான். எல்லா ஆப்லேயும் நான் சொல்கிற மாதிரி தான். இந்த மாதிரி ஆப்பை நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதுக்கு யூஸ் பண்ணுற மெயில் ஐடியோ இல்லை ஃபோன் நம்பரோ, முக்கியமாக மெயில் ஐடி வந்து உங்களுடைய ஒரு டம்மி மெயில் ஐடி யூஸ் பண்ணுங்கள். அதான் பார்த்திங்கன்னா சேஃபாக இருக்கும். நானும் இந்த ரிவ்யூக்குன்னே வச்சுக்கூடிய ஒரு டம்மி மெயில் ஐடி வச்சு சைன்இன் பண்ணிட்டேன். சைன்இன் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ண பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பின் ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஸ்பின் ஆப்ஷனா, இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
இது அது இல்ல.
சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஃபுல்லாக யூஸ் பண்ணி பார்த்துருவோம். அண்ட் இதில் பார்த்திங்கன்னா மெனு பட்டன் கிளிக் பண்ணால் இல்லை வாலெட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வாலெட்லேயும் பார்த்திங்கன்னா ஃபோன்பே, கூகுள் பே, Paytm அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதில் இல்லை பார்த்திங்கன்னா என்டர் ஃபோன் நம்பர், அதில் நம்மளோட Upi என்டர் பண்ணி அமௌண்ட்டை Withdraw பண்ணிக்கலாம். நம்மகிட்ட இப்போ அமௌண்ட் இல்லை. அண்ட் இன்னொன்று, இப்போ அமௌண்ட் இல்லாதங்காட்டி நம்மளுடைய மினிமம் பேலன்ஸு கூட நம்ம செக் பண்ண முடியாது. ஃபோன் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு அமௌண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணால் அது வந்து ஒர்க் ஆகலை. ஸோ அதனால் நாம் ஏர்ன் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து செக் பண்ணி பார்த்தலாம். சரி, இப்போ நம்ம விளையாடுவோம். ப்ளே now. பார்த்திங்கன்னா நமக்கு முந்நூற்றம்பது ரூபா கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. அதாவது என்னென்னா, இவங்களுடைய அந்த ரேட்டிங்கில், ப்ளே ஸ்டோர் ரேட்டிங்கில் பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவான ரிவ்யூ கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இந்த முந்நூற்றம்பது ரூபா கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இதை நம்ம இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம கேன்சல் கொடுத்துக்கலாம். பட் நாம் இப்போ ரிவ்யூ பண்ண தான் வந்திருக்கோம். ஸோ அதனால் ரேட்டிங் எதுவும் கொடுத்து இந்த முந்நூற்றம்பது ரூபாய் நான் ஏர்ன் பண்ண வேண்டாம், நம்ம கேன்சல் பண்ணிவிட்டு ஸ்பின் ஆப்ஷனை யூஸ் பண்ணலாம். ஸ்பின் ஆப்ஷனில் பார்த்திங்கன்னா இங்கே அஞ்சு ஸ்பின் கொடுத்துருக்காங்க. அதாவது சாரி நாலு ஸ்பின்னு கொடுத்துருக்காங்க. இருபது ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூபா, ஐநூறுரூபான்னு. அதில் ஃபஸ்ட்டு ரெண்டு மட்டும் அஞ்சு அஞ்சு ஸ்பின்னு கொடுத்துருக்காங்க, மீதி ரெண்டு ஜீரோவில் இருக்குது. பட் நாம் அது வேணுன்னா பை பண்ணிக்கலாம், ஆனால் அமௌண்ட்டு கொடுத்து பை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் இப்போ அது வேண்டாம், நம்ம ஃப்ரீயாக வந்துட்டு யூஸ் பண்ணலாம். அண்ட் பே பண்ணுறதுனா நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து யூஸ் பண்ணிக்கலாம், Upi இந்த மாதிரி தான் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இப்போ நம்ம ஃப்ரீ ஆப்ஷன் மட்டும் யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இதில் ரெண்டில் எதோ ஒன்று நம்ம சூஸ் பண்ணிவிட்டு ஸ்பின் அப்படிங்கிறத கிளிக் பண்ணால் அது பார்த்திங்கன்னா ஸ்பின் ஆகி ஒரு எத்தனை டைம் அப்படிங்கிறது ஒரு one into two into five into இந்த மாதிரி வரும். நம்ம பெட் கட்டுற அமௌண்ட் எவ்வளோ வருதோ அதுக்கேற்ற மாதிரி அது எத்தனை இன்ட்டு வருதோ அவ்வளோ ஏர்னிங் கிடைக்கும். இதில் டோட்டலாக நமக்கு ஃபைவ் ப்ளஸ் ஃபைவ் பத்து ஸ்பின் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த பத்தும் கம்ப்ளீட் ஆன பிறகு எவ்வளோ ஏர்னிங் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். அதனால் இந்த எல்லா ஸ்பின் ஆப்ஷனும் ப்ளே பண்ணுறத ஸ்பீடை ரன் பண்ணிக்கலாம், டைம் சேவ் பண்ணுறதுக்காக.
லாஸ்ட் ஸ்பின்னில் ஃபார்ட்டி ருபீஸ் வந்திருக்குது. டோட்டல் நம்மகிட்ட எட்நூற்றி எழுபது ரூபா இருக்குது. இதுக்காக நம்ம ஸ்பின் பண்ணோம்னா அதை பை பண்ணாதான் உண்டு. நாம் இப்போ பை பண்ண வேண்டாம், ஏன்னா அதில் அமௌண்ட்டை பே பண்ணி தான் வாங்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட் நம்ம அமௌண்ட்டை Withdraw பண்ணுறதுக்கான வழியை பார்ப்போம். Withdraw பண்ணுறதுக்கு ஃபோன்பே, கூகுள் பே, Paytm ல எது வேணால் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான ஐடியை நம்ம என்டர் பண்ணிவிட்டு இதில் எட்நூற்றி எழுபது ரூபா இருக்குது. அந்த ஃபுல் அமௌண்ட்டை Withdraw பண்ணலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா அமௌண்ட்டை சூஸ் பண்ணிவிட்டு Withdraw அப்படிங்கிறத கிளிக் பண்ணலாம். அடப்பாங்களா, வித்ராவல் லிமிட் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா இருந்தால் தான் Withdraw பண்ண முடியும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்மகிட்ட எட்நூற்றி எழுபது ரூபா தான் இருக்குது. எட்நூற்றி எழுபது ரூபா இருக்குது. இன்னும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறுபா, ஒரு முந்நூறுரூபா தான் பார்த்திங்கன்னா குறையுது. உடனே நம்ம என்ன நினைப்போம், அந்த ஸ்பின் ஆப்ஷனை பை பண்ணி ஒரு நூறுரூவா இரநூறுவா தானே அதை வச்சு பை பண்ணி இதை ரீச் பண்ணி Withdraw பண்ணலாம் அப்படின்னு நமக்கு தோணும். பட் அந்த ஒரு தப்பை மட்டும் நம்ம பண்ணிடக்கூடாது. என்ன பார்த்திங்கன்னா, ஏன்னா இந்த ஆப்போடைய டார்கெட் நாம் அந்த அமௌண்ட்டை ரீச் பண்ணிவிட்டு Withdraw பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. இந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஏர்ன் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவோம்னா இந்த ஸ்பின் ஆப்ஷனை பை பண்ணுவோம். அது மூலமாக அவங்க அமௌண்ட்டை எடுக்கிறதுக்காக தான் ட்ரை பண்ணுறாங்க. அண்டு இன்னொன்று, இது நீங்கள் ட்ரை பண்ணாலும் இந்த அமௌண்ட்டை ரீச் பண்ண முடியாது. அப்படி ரீச் பண்ணாலும் உங்களால் Withdraw பண்ண முடியாது. ஏன்னா
அது ஃபேக்கு.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு ஆப்பை நான் ரிவ்யூ பண்ணியிருக்கேன்னு சொன்னேன். அந்த ஆப்போடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஏர்னிங் ப்ராசஸாக இருக்கும். இப்போ பார்த்த அந்த வீடியோவில் இருக்கிற ஃபுல் ப்ராசஸும் அதில் இருக்குது. இது கலரும் டிசைன் மட்டும் தான் சேஞ்ச் ஆகிருக்கு, மற்றபடி ப்ராசஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த வீடியோ கிளிக் பண்ணி ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ஏன் இதை யூஸ் பண்ணக்கூடாது, ஏன் அமௌண்ட் நம்ம ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறக்கான டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த ஆப் பற்றின டீட்டெயில்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரிவ்யூ பண்ண இந்த Lucky Roz Dhan அப்படிங்கிற ஏர்னிங் ஆப் ரிவ்யூ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் பார்க்கக்கூடிய ஆப்போட வெப்சைட் அதை ரிவ்யூ பண்ண தோணுச்சுன்னா இந்த வீடியோக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த ஆப்போட வெப்சைட் லிங்கை நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திப்போம். நன்றி.